Honda S P one sixty ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி இன்ஜின் சிசி நூற்றி அறுபத்தி ரெண்டு சிசிங்க. பவர் வந்து பதிமூணு புள்ளி நாற்பத்தி ஆறு பிஎஸ். டார்க்யூ வந்து பதினாலு புள்ளி ஐம்பத்தி எட்டு என்எம்ங்க. மைலேஜ் வந்து அறுபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. வண்டி வெயிட்டு வந்து நூற்றி நாற்பத்தி ஒரு கிலோ வருதுங்க. பிரேக் வந்து டபுள் டிஸ்க்குங்க. ஃப்ரண்ட்டும் டிஸ்க்கு, பேக்கும் டிஸ்க்குங்க. Honda S P one sixty double disc ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு மொத்தம் எக்ஸ்ஷோரூம் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா வருது. ஆர்டிஓ செலவு பதினேழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபா வருதுங்க. வண்டி இன்சூரன்ஸு பதிமூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வருதுங்க. எக்ஸ்டென்ட் வாரண்ட்டி வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா வருதுங்க. இப்போ ஆன்ரோட் ஸ்பேஸ் வண்டி எல்லாமே ரேட்டு சேர்த்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் Honda S P one sixty double disc புது வண்டி எடுக்கணுன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வருதுங்க.